நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட ஆரம்பத்துல தொடர்ந்து அதிகரிச்சுட்டே போனாலும் வார கடைசியில படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிச்சு நண்பர்களே. கடந்த ரெண்டு நாளா தங்கம் விலை நல்லாவே குறைஞ்சிருந்தது. இந்நிலையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றம் இல்லாம நேத்து குறைஞ்ச அதே விலைக்கே தான் நண்பர்களே இன்னைக்கு விற்பனை ஆகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க யாராவது ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. வாங்க முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய், சவரன் அறுபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே, நேற்று விற்பனையான அதே விலை தான். வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாய். இதுல சவரன் எழுபத்தோராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ரூபாய். இதுவும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே, சுத்த தங்கமும் இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையும் இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே, நேற்று விற்பனையான அதே விலை தான். ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனலை நீங்க யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணலன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு அது மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.